அழுகிறேன். மாரநாதா சீக்கிரம் மாறும், மாரநாதா சீக்கிரம் மாறும், மாரநாதா சீக்கிரம் மாறும், மாரநாதா சீக்கிரம் மாறும்.
ஆண்டவராகிய இயேசு கிறிஸ்துவின் நாமத்தினாலே உங்கள் யாவருக்கும் ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி தொண்ணூற்றி ஐந்தாவது காலை மன்னா செய்தியின் மூலமாக சந்திப்பதில் மிக்க மகிழ்ச்சி அடைகிறேன். தேவனாகிய கர்த்தர் இந்த இரவு முழுதும் பாதுகாத்து அற்புதமாய் ஒரு புதிய நாளை தந்திருக்கிறார். அவருக்கே மகிமை உண்டாகட்டும். தொடர்ந்து இந்த நாளிலும் நாம் யாருக்காக எதற்காக ஜெபிக்க வேண்டும் என்று சொன்னால், கர்த்தருடைய நாளிலே அநேகர் தேவனை ஆராதிக்க சபைக்கு செல்லும்படியாக ஜெபிக்க வேண்டும். தாங்கள் ஆராதித்து வருகின்ற சபைகளிலே குடும்பமாய் சென்று தேவனை ஆராதித்து தேவன் போதிக்கிற வசனத்துக்கு கீழ்ப்படிய அந்த நாள் முழுதும் கர்த்தருடைய ஊழியத்தை செய்ய ஜெபிப்போம். தேவன் பெரிய காரியங்களை செய்வாராக. இந்த காலை மன்னா ஆதாரத்துக்காக எடுத்துக்கொண்ட வேத வசனம் ஏசாயா எழுதின தீர்க்க தரிசனத்தின் புஸ்தகம் ஐம்பத்தி எட்டாம் அதிகாரம் பதிமூன்றாம் வசனத்தினுடைய முன்பகுதி சொல்லப்பட்டிருக்கிறது. என் பரிசுத்த நாளாகிய ஓய்வு நாளிலே உனக்கு இஷ்டமானதை செய்யாதபடி. இந்த இடத்துல நமக்கு இஷ்டமானதை செய்யக்கூடாது என்று சொல்லி கர்த்தருடைய வாயே இது சொல்கிறது. இயேசு கிறிஸ்து காலத்துல வரையும் சனிக்கிழமை தான் தேவனை ஆராதித்து வந்தனர். ஆனால் இயேசு உயிர்த்தெழுந்த பிறகு ஞாயிற்றுக்கிழமையிலே
ஆராதிக்கிறோம்.
நம்முடைய வாழ்க்கையில ஞாயிற்றுக்கிழமை ஆனா தேவனை ஆராதிக்க நல்ல ஆலயத்துக்கு, கர்த்தர் நமக்கு தந்திருக்கிற ஆலயத்துக்கு சென்று தேவனை ஆராதிக்க வேண்டும். தேவனுடைய வார்த்தைக்காய் காத்திருக்க வேண்டும். அதுதான் நமக்கு ஒரு சார்ஜ் கணக்கா. எப்படி ஒரு மொபைல் ஃபோனுக்கு சார்ஜ் ஏத்துறோமோ அதே போல ஆராதனை தான் நமக்கு ஒரு உயிராக காணப்படுகிறது. முந்திய காலங்களிலே அநேகர் எல்லாருமே ஞாயிற்றுக்கிழமை ஆராதனையை விட மாட்டார்கள். தாங்கள் அங்க வைக்கிற சபையில போய் தான் தேவனை ஆராதிப்பாங்க. சாயங்காலம் ஆனா ஊழியத்துக்கு செல்வாங்க, சிறுவர் ஊழியங்களெல்லாம் செய்வாங்க. இது அந்த நாட்களில் இருந்தது, இந்த நாட்களிலும் அப்படிதான் இருக்கிறது. ஆனால் அது கால போக்கில எப்படி மாறிவிட்டது என்று சொன்னால், தேவனை ஆராதிக்க வேண்டும், மித்தபடி நம்முடைய வேலைகளை செய்ய வேண்டும், வேற எல்லா காரியத்தையும் செய்யலாம், அப்படிப்பட்ட ஒரு காலம் வந்துட்டு. ஆனால் இங்கே கர்த்தருடைய வாய் சொல்கிறது, என் பரிசுத்த நாளாகி ஓய்வு நாளிலே. இன்னொரு வசனத்தை கூட எடுத்து வாசிக்கும்படி கேட்கிறேன்.
யாத்திராகமத்தின் புஸ்தகம் இருபதாம் அதிகாரத்துல எட்டுல இருந்து பதினோராம் வசனம் வரை சொல்லப்பட்டிருக்கிறது. ஓய்வு நாளை பரிசுத்தமாய் ஆசரிக்க நினைப்பாயாக. ஆறு நாளும் நீ வேலை செய்து உன் கிரியைகளை நடப்பிப்பாயாக. ஏழாம் நாளிலோ உன் தேவனாகிய கர்த்தருடைய ஓய்வு நாள். அதிலே நீயானாலும் உன் குமாரனானாலும் உன் குமாரத்தியானாலும் உன் வேலைக்காரனானாலும் உன் வேலைக்காரியானாலும் உன் மிருக ஜீவனானாலும் உன் வாசல்களில் இருக்கிற அந்நியனானாலும் யாதொரு வேலையும் செய்ய வேண்டாம். கர்த்தர் ஆறு நாளைக்குள்ளே வானத்தையும் பூமியையும் சமுத்திரத்தையும் அவைகள் உள்ள எல்லாவற்றையும் உண்டாக்கி ஏழாம் நாளிலே ஓய்ந்திருந்தார். ஆகையால் கர்த்தர் ஓய்வு நாளை ஆசீர்வதித்து அதை பரிசுத்தமாக்கினார். இந்த உலகத்தை ஆறு நாளைக்குள்ள படைச்சிட்டு ஏழாம் நாள்ல ஆண்டவர் ஓய்ந்திருந்தாராம். இது ஒரு பரிசுத்தமான நாளாம். எல்லாம் படைச்ச ஆண்டவருக்கே ஒரு ஓய்வு தேவைப்பட்டுச்சு. ஆனா நல்ல வேலை செய்கிறோம், ஆனா ஓய்வு நாள்ல நல்ல சுகம் கொடுத்தவரை, நமக்கு பலன் தந்தவரை, இன்னும் வாழ வைக்கிறவரை ஆராதிக்க பலர் மறக்கிறாங்க. ஒருவேளை இதை பார்த்து கொண்டு இருக்கிற நீங்க தொடர்ச்சியா சர்ச்சைக்கு போய்கிட்டு இருந்தனா நல்ல தீர்மானம் எடுங்க. இந்த உலகத்துல இருக்கிற கடைசி நாள் வரையும் நான் ஞாயிற்றுக்கிழமை ஆராதனையை தவற விட மாட்டேன், தேவனை ஆராதிப்பேன் சொல்லி. ரெண்டாவது, ஏதாவது ஒரு ஊழியத்தை சபையோடு இணைந்து செய்வேன்னு சொல்லி தீர்மானிங்க. உங்க வாழ்க்கையில கர்த்தர் அநேக அற்புதங்களை செய்வார். நான் ஒரு சாட்சியை கேள்விப்பட்டேன். ஒரு கடை வைத்திருக்கிற ஒரு முதலாளி, அவர் தனக்கு ஞாயிற்றுக்கிழமை தான் அதிகமான வருமானம் வருமா, கஸ்டமர்லாம் வருவாங்களாம். ஆனா அவர் நல்ல ஒரு தேவ சபையில ஆராதிக்கிறவர். அவர் ஆண்டவர்கிட்ட சொல்வாராம், ஆண்டவரே, நான் உம்முடைய வசனத்துக்கு கீழ்ப்படுகிறேன், ஆனால் ஞாயிற்றுக்கிழமை விற்க வேண்டிய வியாபாரம் எல்லாம் திங்கக்கிழமை விற்கணும், அதுக்குரிய கஸ்டமரை கொண்டு வாங்கன்னு சொல்லி சொல்வாராம். அதே போல ஞாயிற்றுக்கிழமை விற்க வேண்டிய வியாபாரத்தை திங்கக்கிழமை விற்கப்படுமா. அநேக ஆசீர்வாதங்களை அவர் பெற்றுக்கொண்டு இன்னும் வரை அவர் கடைபிடித்து நடக்கிறான்னு சொல்லி ஒரு சாட்சியில கேள்விப்பட்டேன். நம்முடைய ஆண்டவர் எல்லாவற்றையும் உண்டாக்குனவர். இன்னைக்கு நமக்கு பணம், பொருள், அது இது சொல்லி தேடி ஓடிட்டு இருக்கிறோம். ஆனா ஓய்வு நாளையோ வாரத்தினுடைய முதலா ஆனால் தேவனுடைய நாளை, இந்த பரிசுத்த நாளை பரிசுத்தமா ஆசரிக்காம ஏதோ ஒரு மணி நேரம் ரெண்டு மணி நேரம் மட்டும் நம்ம ஆசரிக்கிறோம். அப்படி இல்லாதபடி முழுவதும் ஆண்டவர் கொடுத்து பாருங்க. குடும்பமா தேவனை ஆராதிங்க. உங்க வீட்டுல வேலை பார்க்குறவங்க எல்லாரும் சேர்ந்து தேவனை ஆராதிக்க போங்க. கர்த்தர் நிச்சயமா ஆசீர்வதிப்பார், உங்களை உயர்த்துவார். இதுல சொல்லப்பட்டிருக்கிறது, பூமியின் உயர்ந்த இடங்களில் உங்களை ஏறி இருக்கும்படி பண்ணுவாராம். அந்த வார்த்தை நிறைவேறும். உங்களை உயர்த்துவது கர்த்தர். எனவே கண்களை மூடி நாம் ஜெபிப்போம். எங்களை நேசிக்கிற நல்ல தகப்பனே, ஆண்டவரே, நாங்கள் இந்த நாளிலே உமக்கு பிரியமாய் வாழ உம்மை ஆராதிக்க, உமக்காக ஊழியம் செய்ய, அநேக ஆத்துமாக்களுக்கு இயேசுவை பற்றி சொல்ல உதவி செய்யுங்க. காலை மன்னா நேயர்களை அற்புதமாய் நடத்துவீராக. இயேசுவின் மூலம் ஜெபக்கேளும் ஜீவன் நல்ல பிதாவே, ஆமேன். ஆண்டு சித்தமானால் மீண்டும் நாளை காலை புதிய காலை மன்னா செய்தியுடைய சந்திக்கிறேன். அதுவரை தேவ கிருபை தாங்குவதாக. மாரநாதா, இயேசு வருகிறார். ஆயத்தமாவோம், அனைவரை ஆயத்தப்படுத்துவோம். ஆமேன். அல்லேலூயா. Praise the Lord.